திருச்சிற்றம்பலம். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும். கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும். குற்றால தமர்ந்துறையும் கூத்தாவும் குறை கழற்கே. குற்றால தமர்ந்துறையும் கூத்தாவும் குறை கழற்கே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. ஏ ஏ.